எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜ யோகிகளுக்கு நூறு சதவீதம் தண்டனை என்பது சரிதானா? ஒரு ஆத்மா இந்த கேள்வி தான் கேட்டிருக்காரு. ராஜயோகத்தில் எப்படி சொல்றாருன்னா, பரமாத்மா சாதாரண மக்கள் தவறு செய்தாங்கன்னா அவங்களுக்கு பத்து பர்சன்ட் தண்டனை, ராஜயோகி ஆனதுக்கு அப்புறம் ஒரு தவறு செய்தவங்க செய்தாங்கன்னா அவங்களுக்கு நூறு பர்சன்ட் தண்டனை அப்படின்றான். இந்த ஆத்மா கேட்குற கேள்வி என்னன்னா, சாதாரண மக்கள் தப்பு பண்றாங்களே அது பத்து பர்சன்ட், நாலேஜ் கிடைச்சிட்டும் ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா பத்து பர்சன்ட் தண்டனை இருபது பர்சன்ட் தரலாம்ல, அது போய் நூறு பர்சன்ட் சொல்றாரு, இது ரொம்ப டூ மச்சா இருக்கு, இதை ஒரு கன்சிடர் பண்ணலாம்ல, குறைக்கலாம்ல அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்குறாரு. அவரோட கேள்விக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். ஓகே, இந்த சப்ஜெக்ட் அப்படியே வச்சிருவோம். இனி ஒரு சப்ஜெக்ட் பார்ப்போம். பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றேன்னா, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்தா ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு பரமாத்மா வாணியில சொல்லியிருக்காரு. இதுல நிறைய பேர் எங்கிட்ட டிஸ்பியூட்டுக்கு வர்றது என்னன்னா, எந்த வாணியில இது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்கறாங்க. அப்புறம் நான் பதினஞ்சு வருஷமா அந்த வாணி படிக்கிறேன், இதை நான் வாணியில படிச்சதுனால தான் நான் சொல்றேன். ஓகேவா? இந்த மாதிரி நாளைக்கு மக்கள் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாணியெல்லாம் ப்ரொடெக்ட்லாம் பண்ணி வைக்கல, நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஓகேவா? அப்போ பதினஞ்சு வருஷமா இருக்கேன், நானும் பார்க்கலன்னா நீங்க அந்த பர்டிகுலர் வாணி படிக்கல, அவ்வளவுதான் அதுக்கு அர்த்தம். நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், பதினஞ்சு வருஷமா நான் படிச்சுட்டு இருக்கிறதுனாலையும், நான் படிச்சது நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், பாடிலையும் எடுத்திருக்கேன், முகப்பேர்லையும் எடுத்திருக்கேன், அப்போ வந்திருக்கு, அதை சொல்லியிருக்கேன், அதனால தான் நான் ஆணைத்தனமாக இதை சொல்றேன். ஓகே, இந்த சமயத்துல நம்ம எப்பாவது இறைவன் கேட்குறோமா, ஒரு செகண்ட் உன்னை நினைக்கிறதுக்கு ஒரு லட்சம்ன்றது ரொம்ப டூ மச்ப்பா, பத்தாயிரம் கொடுத்தா போதும், இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்தா போதும், இல்லை நூறுரூவா கொடுத்தா போதும்னு எப்பாவது சொல்லியிருக்கீங்களா? அதுல ஏதாவது கம்மி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கோமா? அந்த ஒரு லட்சம்ன்றது ஒருவேளை ஒரு செகண்டுக்கு ஒரு கோடினா நீங்க வாயை பொளந்துன்னு ஒத்துப்பீங்கல்ல, அந்த ஒரு லட்சத்துல வந்து நீங்க கேள்வியே கேட்கறது இல்லைல்ல, கரெக்டா? பா, ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சம் யாராவது தருவாங்களா உலகத்துல? ஒருத்தனை நம்ம இறைவன் தராருன்னா அதுல வந்து கம்மி பண்ணுங்க அந்த மாதிரிலாம் யாரும் கேட்கறது இல்லை. ஸோ இறைவன் இது கொடுக்குறாரு. அதே மாதிரி பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இறை சேவைக்காக ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா அஞ்சு கோடியா திரும்ப வரும் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏதாவது நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களா? எனக்கு அது வந்து ஒரு கோடியா திருப்பி கொடுங்க, ஐம்பது லட்சமா கொடுங்க அப்படி பா கேட்டிருக்கீங்களா? கேட்டது இல்லைல்ல. பரமாத்மா வாணியில சொல்றாரு, நீங்க வந்து இறை சேவைக்கு நீங்க ஒரு செங்கல் கொடுத்தீங்கன்னா அங்க உங்களுக்கு மாளிகை உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்பா மாளிகை தரேன், நான் வெறும் ஒரு செங்கல் தானே கொடுத்தேன், ஒரு செங்கலுக்கு எனக்கு வந்து தெரில எனக்கு ரேட்டு அஞ்சு ரூபாவோ பத்து ரூபா தான் இருக்கும். அப்படி இருந்தா அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து ஒரு மாளிகை கிடைக்கும்னா என்ன மேத்தமெட்டிக்ஸ் இது? இங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கேள்வி பரமாத்மா கேட்டதே கிடையாது. ஏன் அவ்வளவு தாராளமா கொடுக்குறேன்னு கேட்டது கிடையாது.
பரமாத்மா சொல்லாதது என்ன தெரியுமா? நீங்க இறை சேவையும் பண்ணீங்கன்னா அதுக்கு ஈக்குவலண்டான மணின்னு சொன்னதில்லை. நான் படித்த வாணியில எங்கேயுமே சொன்னதில்லை. ஆனா அதுக்கு பக்தியில கதைகள் இருக்கு. இதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது அந்த வீடியோ ரொம்ப நல்லா போச்சு. நாலாயிரம் மேல வீடியோன்றதெல்லாம் இடையில வந்தவங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த கதையை நான் திரும்ப சொல்றேன். இது ஒரு நடந்த சம்பவம். நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபேமிலி, அப்பா அம்மா, ஒரு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தைக்கு வந்து அப்போ ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்களோட சேர்ந்து இவங்க காசிக்கு போய் செட்டில் ஆகிறோம். பயங்கர வசதியான ஃபேமிலி அவங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஒரு மடம் அமைக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அந்த குளம்லாம் தோண்டி நீர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது மனிதர்கள் வந்து நீர் குடிச்சிட்டு போகிறதுக்காக, அந்த பக்கம் மிருகங்கள் குடிக்கிறதுக்காக, இதெல்லாம் காசி சிவன் கோயில் பக்கத்துலேயே இதெல்லாம் பண்ணுறாங்க. யார் வந்தாலும் சரி, எந்த வேலை வந்தாலும் உணவு தர தரப்படும் அப்படின்னு தடபுடலாக பார்க்குறாங்க. அப்போ இந்த பெரியவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர்கிட்ட இருக்க காசெல்லாம் தண்ணி மாதிரி இறைக்கிறாரு சேவைக்காக மட்டும். எல்லாம் சிவனுக்காக தான். ஸோ எல்லாரும் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு வருவாங்க, இங்கே போனால் சாப்பாடு கிடைக்கணும், வந்து வந்து போவாங்க. கொஞ்ச நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த பெண்ணோட அம்மா இறந்துடுறாங்க. அப்பாவும் பொண்ணு தான் இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு இப்போ வந்து கல்யாண வயசாயிடுது. ஓகேவா, ஒரு இருபது வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பாக்காரர் என்ன சொல்றாரு, அம்மா நான் எத்தனை நாள் இருப்பேன்னு தெரியாது, அதனால உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஓகேவா, அப்புறம் உனக்கு எல்லாம் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துட்றேன், ஃபினான்ஷியலாக செட்டப்லாம் பண்ணி நீ வந்து வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு நான் பண்ணிடுறேன்றார். அப்போ அந்த பொண்ணு கொடுக்குற பதில் என்னன்னா, எனக்கு திருமணம் வேண்டாம், நான் சிவனின் கதியாக போய் இருந்துட்டு போயிடுறேன், எனக்கு வேண்டாம்ப்பா, நான் இந்த தான தர்மம் மட்டும் பண்ணிட்டு போயிடுறேன். அப்பா என்ன முடிவு பண்ணுறாருன்னா, பையனை பொண்ணை எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறா, பொண்ணு கேட்கவே மாட்றா. ஸோ அந்த பொண்ணு ஆயுசுக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பைசாவை ரெடி பண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவரும் இறந்துடுறாரு. இப்போ அந்த பொண்ணு இருக்கு, சொத்து இருக்கு. அவங்க அப்பாவாவது என்ன பண்ணாருன்னா, வர்றவங்க போகிறவங்க சாப்பாடு தான் போட்டார். பொண்ணு என்ன பண்ணும், வர்றவங்க கிட்ட கதையெல்லாம் கேட்கும், படிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்னா ஓகே இந்தா ஸ்கூல் ஃபீஸு, ட்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு புதுசு புதுசாக சாப்பாடை தவிர பாக்கி எல்லாம் தர்மம் பண்ணிட்டே இருக்காங்க. இருக்கிறதெல்லாம் என்ன வருமானம் இல்லைல்ல, எல்லாம் இந்த சைடு போயிட்டு தானே இருக்கு. சில வருடங்கள்ல இருக்கிற எல்லா காசும் காலி, ஒரு ரூபா இல்லை இந்த மாதிரி. அப்பவும் இதை கேட்டு கேட்டு வந்து சாப்பாடுக்கெல்லாம் வந்துட்டு போவாங்க தெரியுமா. அப்போ அந்த ஊர் மக்கள்கிட்ட இந்த மாதிரி கேட்குறாங்க, எனக்கு டொனேஷன் கொடுங்க, நான் இந்த மாதிரி தான தர்மம் பண்ணணும்னு. இருக்கிறவங்க கொடுத்தாங்க. அதை வச்சு கொஞ்ச நாள் கொடுத்துட்டே இருந்தாங்களா. திடீர்னு பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்க காசு மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் பேசுவாங்க, ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாம் ஒரே நாளில் வந்து வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க, இனிமேல் நீ காசு கேட்டெல்லாம் வராத, அவங்க கொடுத்த காசை திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை முன்னாடி பேசுனது, ஆனால் இப்போ கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க, பத்து லட்சம் தானே நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிவன் கோயிலுக்கு போகிறாங்க. சிவனை கும்பிட்றாங்க. எனக்கு ஒரு ஐடியா ஐடியா சொல்லு, நான் என்ன பண்ணணும், எனக்கு வழியே தெரில, எங்களுக்கெல்லாம் ஒரே டைமில் நான் செட்டில் பண்ணணும், சேவையும் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க.
அப்போ யாரோ ஒருத்தர் இதை கேள்விப்படுறாரு, இந்த பொண்ணு கொடுத்துட்டு இருக்குன்னு தெரியும், அப்படி இப்போ லாக் ஆகிட்டு இருக்கு ஃபினான்ஷியலான்னு தெரியும். ஒரு வயசான பெரியவர் வந்து ஐடியா கொடுக்குறாரு. இதே ஊரில் ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் இருக்கார், உங்கள் அப்பா அளவுக்கு பெரிய பைசா இருக்கார், ஆனால் வந்து அந்த அளவு வட்டிக்கு தான் காசு கொடுப்பான், ஃப்ரீயாக ஒரு ரூபா இறக்க மாட்டான். நீ போய் ஒரு வாட்டி பேசிப்பாரு, கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறார். இந்த பொண்ணு போறா, போய் இது மாதிரிலாம் சொல்கிறா. அவர் சிரிக்கிறார். சரிம்மா, உங்களோட சொத்துக்கு இருந்தால் கொடுமா, அதுக்கு வச்சு நான் காசு தரேன், நான் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. இந்த கோடீஸ்வரர் இருக்கார்ல, அவர் வீட்டுக்கு முன்னாடி இருக்க பெரிய குளம் வந்து இவங்க அப்பா கட்டினதான். அதில் தான் மனிதர்கள் நீர்நிலையில் தண்ணி குடிக்கிறாங்க, அந்த பக்கம் மிருகங்கள் குடிக்குது, இதெல்லாம் நடக்குது. இது இவர் பார்த்துருக்காரு. ஸோ அவங்க அப்பா பற்றி கேள்விப்பட்டிருக்காரே தவிர நேரடியாக பார்த்ததில்லை. ஸோ பெரிய கோடீஸ்வரம் பொழுது அதான் தண்ணி மாதிரி செலவு பண்ணுறாருன்னு நினச்சிட்டு இருந்தார். இப்போ அந்த பொண்ணு வந்து நிற்குதுன்னு தெரியுது. அன்னைக்கு பார்த்து அந்த ஊரில் இருக்க பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் அவங்க வீட்டில் வந்துட்டு இந்த இந்த சீட்டாட்டம்லாம் மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்க்குறாங்க, இந்த அளவுக்கு பெரிய கஞ்சா, அதனால வந்து தான தர்மம் பண்ணவே மாட்டான். அப்போ இந்த பொண்ணு சொல்றது, நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்க தேவையில்ல, கடனும் கொடுங்க. என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு. நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு இந்த காசு. பத்து லட்சம்லாம் நீ எவ்வளோ வருஷத்துல சம்பாதிப்பேன், எப்போ கொடுப்பேன்? நான் சொல்றது நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்றதுன்னா, நாங்கள் நிறைய தர்மம் பண்ணியிருக்கோம், இந்த கோயில் கூட எங்களுது தான், இந்த குளம் கூட எங்களுது தான், இங்கே வந்து மனிதர்கள் குளிப்பாங்களே, அதில் என்ன புண்ணியம் வருதோ அந்த புண்ணியம் நான் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு. அவர் சிரிக்கிறார். புண்ணியத்தில் என்னமா கணக்கு? ஒரு தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குளிச்சுட்டா எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும், அது எவ்வளோ ரூபாக்கு வரும், கணக்கு தெரியுமா உனக்கு? அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நீ தரேன்னு சொல்கிற, அது யார் பிரித்து கொடுப்பா, யார் அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறாங்க, என்ன கதை அடிக்கிற, எந்த காலத்தில் இருக்க நீ அப்படின்னு சொல்கிறார். இந்த பொண்ணு திரும்ப திரும்ப கேட்டார், நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. கடைசி அந்த பொண்ணு என்ன பண்ணுறேன்னா, அவங்க வீட்டில் இருக்க ஒரு பெரிய சிவலிங்கத்தை கொண்டு வந்து அந்த குளத்துல நடுவில் கொண்டு வைக்கிறா. இரும்பால் என்னதுன்னு வச்சுக்கோங்களேன், நேராக தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கி அந்த பைசா கொடுங்க, பத்து லட்சம் கொடுங்க, நான் கடன்காரங்களாம் செட்டில் பண்ணிடுறேன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் காசு திருப்பி கொடுக்குறேன், என்னைக்கு நான் கொடுத்துட்டேனோ அன்னைக்கு வந்து அந்த சிவலிங்கம் ஃப்ளோட் ஆகி மேலே வந்துடும், அதோட உங்களுக்கு எனக்கு கணக்கு வழக்கு முடிஞ்சிச்சு அப்படின்றா. சிரிப்பாக சிரிக்கிறார் அவர். என்ன பைத்தியக்கார மாதிரி பேசுது இந்த பொண்ணு அப்படின்னு. அந்த ஊருக்காரங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு இது தர்ம சங்கடமான சூழ்நிலை, இந்த அளவுக்கு பத்து லட்சம்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ஏதோ ஒரு மூடில் பத்து லட்சம் ரூபா எடுத்து கொடுத்துட்றாரு. சரிம்மா, நீ சொல்கிற மாதிரி நடக்குதான் பார்ப்போம்மா, நீ போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. இந்த பொண்ணு வருது, ஊருக்காரங்களாம் கூப்பிட்டு அவன் அவன் பைசா செலவு பண்ண கொடுத்துட்டா. இப்போ கடன் இல்லை. உடனே சிவன்கிட்ட சொல்லிட்டு, இனிமே அவர் கடைக்காரன் கொடுக்கணும்ல, அந்த மா பெரிய முதலாளிக்கு கொடுக்கணும்ல, அதுக்கு மட்டும் ஏதாவது வழி பண்ணுப்பான்னு சொல்லி இந்த பொண்ணு படுக்க போயிட்டான். இதுக்கப்புறம் இந்த கோடீஸ்வரன் தூக்கமே இல்லை. ஏன் தூக்கம் இல்லை? பெரிய தப்பு பண்ணிட்டோமோ, ஏமாந்துட்டோமோ, ஒரேடியாக பத்து லட்ச ரூபா எடுத்து கொடுத்துட்டோமே அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க சேவகர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் கரைக்கு அந்த பக்கம் உட்காந்துங்க, ரெண்டு பேருக்கு இந்த கரைக்கு பக்கம் உட்காந்துங்க, எத்தனை பேர் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிறாங்கன்னு கணக்கு எழுதுங்க, என்ன புண்ணியம் வரும், என்ன பிரிக்க, அதை சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்காக அப்படின்னு. இவருக்கு அன்றைக்கி தூக்கமே வரல. விடிய காலை நாலு மணிக்கே எழுந்து உட்காந்துக்கிறாரு. அந்த குளத்தையே விரிச்சு பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கா காஷி கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலோடைய மாடு, காளை மாடு வந்து தண்ணி குடிக்க வருது. இதே குளம் அது டெய்லி வந்து போது போல இருக்கு.
அது வந்து தண்ணி குடிக்குது. இந்த காட்சி தூரத்துலேருந்து இவர் பார்க்குறாரு. அப்புறம் பார்த்தா அது தண்ணி குடிச்சிட்டு போகும்போது இந்த கோயிலில் வந்து மேலே தான் அடிக்கணும், டட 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 அடிக்கும், அந்த பயங்கர சவுண்டு கேட்குது. பார்த்தா ஏதோ ஒரு பாம்பு எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி சவுண்டு கேட்குது. என்னடான்னு பார்த்தா அந்த சிவலிங்கம் ஃப்ளோட் ஆகுது. மிரண்டு போயிட்டார் அவர். அப்போது இவங்க பண்ண தர்மம் இருக்குல்ல, அந்த தர்மத்தோட வேல்யூ இவங்க கொடுத்த கடன் ஒரே இதில் முடிஞ்சிச்சு. அந்த அந்த கோயில் மாடு வந்து தண்ணி குடிச்சதுல முடிஞ்சு போச்சு. ஊரே கூடியிருக்கு இதை பார்க்கறதுக்கு, இந்த காட்சியை பார்க்கறதுக்கு. அவன் இந்த கோடீஸ்வரன் வந்து நேராக அந்த பொண்ணு வீட்டுக்கு போறார். ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு சொல்றாரு, நான் இது வரைக்கும் கோடிக்கணக்காக பைசா வட்டி விட்டு சம்பாதிச்சிட்டு இருந்தேம்மா, ஆனால் நீ சம்பாதிச்சுதான் பெருசு. ஒரு பசுமாடு ஒரு கண்ணுக்குட்டி ஏதோ ஒன்று போய் தண்ணி குடிச்சா அது என் கடனே அடைச்சிருவோம்னு நினைச்சா என்னால் நம்ப முடியல. நமக்குள்ள டீலிங் என்ன, அது ஃப்ளோட் ஆச்சா கடன் முடிஞ்சிச்சுன்னு. கடன் முடிஞ்சிச்சுமா. அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு குழந்தைங்களே இல்லைம்மா, நான் உன்னை தத்து எடுத்துக்கிறேன், இந்த பைசாவெல்லாம் நீ சிவனுக்கே கொடு, யார் வர்றவன் பிறந்துக்கலாம், எனக்கு இனிமேல் புண்ணியம் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு. ஸோ இதை சம்பாதிக்கிறது இருக்குல்ல, ஒரு சேவை பண்ணால் என்ன திரும்பி வரும்ன்றதுக்கு வந்து இது ஒரு சிறந்த கதை என்னை பொறுத்த வரைக்கும். இது என்ன மனசை டச் பண்ண கதை. நான் ஏன்னா யூடியூப்லேயே ஒரு நாலாயிரம் மேலே வீடியோ போட்டிருந்தாலும் இது இந்த கதையை நான் நாலஞ்சு இடத்துல சொல்லியிருப்பேன். ஓகே, இது வந்து யோசிச்சு பாருங்களேன், பரமாத்மா நமக்கு கொடுக்குறது இருபத்தொன்னு பிறகு திரும்ப தர்றாரு. அப்போ பரமாத்மா ஒரு ராஜயோகியா இருந்து தன்னை ஆத்மாவனை உணர்ந்து நீங்க பண்ணீங்கன்னா கொடுக்கறதெல்லாம் பல மடங்கு தரும்போது, ராஜயோக சிஸ்டம் படி நீங்க வந்து தப்பான வழியில போனீங்கன்னா அதுக்கு ஒரு தண்டனையும் பெரிய லெவல்ல இருக்கணும்ல, கரெக்டா? அப்போ நீங்க இந்த கேள்வி கேட்கக்கூடாதுல்ல. சாதாரண மக்களுக்கு பத்து பர்சன்ட் தண்டனை, எனக்கு மட்டும் ஏன் நூறு பர்சன்ட் தண்டனை கொடுக்குறீங்க? ஒரு இருபது பர்சன்டோட செட்டில் ஆகிக்கலாம்ல, புரியுங்களா? இது வந்து கர்மா பண்ணாதான் தண்டனை பத்தி பேசுறாரு இறைவன். ஆனா தண்டனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா எண்ணத்திலே ஆரம்பிக்குது, சொல்ல ஆரம்பிக்குது, செயல்லே ஆரம்பிக்குது. எண்ணத்திலையும் சரி சொல்லியும் சரி இறைவன் வந்து எத்தனை பர்சன்டேஜ் சொன்னதே கிடையாது, எந்த வாணிலும் சொன்னது கிடையாது. நான் யூடியூப்ல சொல்லும் போது எண்ணத்துல தப்பு பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தண்டனை, சொல்லால செய்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தண்டனை, செயலா பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்டனை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது எதுக்குன்னா எண்ணத்தினால கூட ஒருத்தர் நம்ம காயப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம நமக்கே உணர்றதுக்காக அப்படி சொல்றோம். ஏன்னா வானிலை எங்கேயுமே டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் பரமாத்மா சொன்னது கிடையாது, சரியா? ஸோ நம்ம வந்து ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம், இறைவனெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ண போக வேண்டாம், அது நம்ம வேலையும் கிடையாது. ஓகே, தப்பு பண்ணால் நூறு மடங்கு தண்டனை இருக்குப்பா, தப்பு பண்ணாமல் இருப்போம். இதுதான் அதுக்கு பெஸ்ட் ஐடியாவே தவிர பரமாத்மா கிட்ட டிஸ்கவுண்ட் கேட்கறது கிடையாது. ஓகே, ஒரு தகவல். நான் சில தினத்துக்கு முன்னாடி ஹைதராபாத் போயிருந்தேன். ஹைதராபாத்லேருந்து திரும்பி வந்து போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பே பார்த்து பேசினேன். அப்போ அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள்லாம் சொன்னான். அதில் ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்களேன்.
எப்படி ஒரு பிரச்சனையை அணுகணும், அதனால பைசா எப்படி பார்க்கணும். அவன் என்ன சொல்றான்னா, எந்த ஒரு டீலிங் இருக்கும்போது எல்லாருக்கும் லாபம் வர்ற மாதிரி இருந்த டீலிங் பண்ணால் பைசா நமக்கும் நல்லா வரும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் கதை சொல்லாது, ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லு, அப்போதான் எனக்கு புரியும் அப்படின்னு. அப்போ அவன் நடந்த ஒரு சம்பவம் சொல்கிறான். யாரோ ஒரு நபருக்கு வந்து இடம் இருக்குது, மார்வாடிகிட்ட கொடுத்துருக்காரு, ஒரு பத்து லட்ச ரூபா கேட்டு கொடுத்துருக்காரு. அவர் வட்டி கட்டுவார் தர வரைக்கும். இப்போ அது வந்து பன்னெண்டு லட்சம் ஆயிடுச்சு. ரொம்ப மாசமாக தரல. அப்போ மார்வாடிக்கு என்ன தோணுதுன்னா, இவன் கொடுக்க மாட்டான் அப்படின்னு தோணுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த இடத்த வந்து விற்றுட்டு உன் காசை கொடுத்துட்டு என்னோட பன்னெண்டு லட்சம் எடுத்துருவேன் அப்படின்றாரு. அதுக்கு ஒரு டெட் லைன் கொடுக்குறாரு. ஓகேவா? அந்த ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு நிலமையில மூணு கோடி ரூபா போகும். ஓகேவா? இப்போ என்ன பன்னெண்டு லட்சத்துக்கு விற்க போறேன்றார், இவரோட காசு கிடைக்கணுன்றதுக்காக. ஸோ இவர் வந்து இதாக இருக்கார், டெஸ்பில் இருக்கார், ரொம்ப துக்கத்தில் இருக்கார். அப்போ தான் என் ஃப்ரெண்ட் அந்த பிக்சருக்குள்ளேயே போகிறான். இப்போ மார்வாடிகிட்ட பேசுகிறான். மார்வாடிகிட்ட சொல்கிறான், நான் வந்து பன்னெண்டு லட்சம் கொடுத்துட்றாங்க, எனக்கு ஒரு ஒரு மாதம் டைம் கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்னு பேசி வச்சிடறான். இவர்கிட்ட போகிறான். இப்போது இந்த இடம் உங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடு, நான் பன்னெண்டு லட்சம் கொடுக்குறேன், உங்களுக்கு இப்போ கை செலவுக்கு எவ்வளோ தேவை? ஒரு அஞ்சு லட்சமாக தேவை, அந்த காசை நான் தரேன். இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இது நான் எடுத்துக்கிட்டா நீ என்ன ரேட்டுக்கு கொடுப்பேன் அப்படின்னு. ஐயா ஒரு ஒன்றரை கோடி கொடுத்தீங்கன்னா நான் இதுலேருந்து வெளியே வந்துடுறேன் அப்படின்னு. ஓகே. அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுறான். ஆறு மாதத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி நான் விற்றுருவேன், ஒன்றரை கோடி உனக்கு கொடுத்துருவேன், எக்ஸ்ட்ரா எவ்வளோ விற்கிறேனோ அதெல்லாம் எனக்கு. ஓகேவா? ஓகே. இங்கே பன்னிரெண்டு லட்சம் கொடுத்தீங்க, ஓகே பண்ணிட்டானா, அஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா இவர் ஸோ அந்த கடன் அந்த ஆளை பொறுத்த முடிஞ்சிச்சா, டாக்குமெண்ட் பண்ணியிருக்கானா ஆறு மாதத்துக்கு. இவன் என்ன பண்ணுறான்னா, இவன் வந்து இந்த மார்க்கெட்டிங்லாம் பண்ணுறதுல மூணு கம்பெனி வச்சுருக்கான் இடம் விற்கிறதுக்காக. அந்த க விற்கிறவங்கக்கிட்ட என்ன சொல்கிறான்னா, இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து மூணு கோடி, நீ ரெண்டு கோடி விற்றா போதும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்ன ஆகணும், வாங்குறவங்களுக்கு அந்த ஏரியாவில் என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியும். சரி, ரெண்டு கோடிக்கு ஒருத்தர் தரான்னா சீக்கிரம் விற்றுரும். ஒரே மாதத்தில் அந்த வித்துச்சு. எவ்வளோ ரூபாக்கு? ரெண்டு கோடிக்கு வித்துச்சு. மூணு டீம் விற்றாங்களா? மூணு டீமுக்கு என்னன்னா, அந்த விற்று கொடுத்த டீமுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுத்துட்டான். பாக்கி ரெண்டு டீம் ஒர்க் பண்ணான் பார்த்தீங்களா, ஆனால் ரிசல்ட் வரல. இவங்களுக்கு இவங்களுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்துட்டான். யோசிச்சு பாருங்களேன், இந்த டோட்டல் பிஸ்னஸில் அந்த மார்வாடிக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா வரணும், அது வந்துச்சு. He's happy. இவங்க அப்போ கை செலவுக்கு தேவைப்படுது அந்த உனக்கு அஞ்சு லட்சம் கிடச்சிது, அதனால அவருக்கு அந்த கொஞ்ச நாளுக்கு ஹாப்பி. ஆறு மாதம் டைம் கேட்டிருந்தான். அது வந்து ஒரே மாதத்துல விற்க முடிஞ்சதுக்கு காரணம் வந்து மார்க்கெட் ரேட்டில் விற்காம கொஞ்சம் கம்மியான ரேட்டில் விற்றதுனால. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி இல்லையா, அந்த ஒன்றரை கோடியில இந்த பதினேழு லட்சம் வந்துச்சு, அதை மைனஸ் பண்ணி தான் கொடுக்கணும், அதை கொடுத்துருப்பான். இவனுக்கு வந்து ரெண்டு கோடியா அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கிடச்சிரு இவனுக்கு. டோட்டலாக இந்த ஒர்க் பண்ணவங்களுக்கு வந்து ரெண்டு கோடிக்கு ரெண்டு பர்சன்ட் தரணும், அந்த காசை அவன் கொடுக்கணும், அது கொடுத்துட்டான். அப்படின்னு என்ன, ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பத்தாறு லட்சம் வரைக்கும் இவனுக்கு காசு இவனுக்கு இவனுக்கே கிடச்சிருக்கு. கரெக்டாக? இவன் போட்டது என்ன, பதினேழு லட்ச ரூபா தான் போட்டான்.
ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கான் கரெக்டாக. பின்னாடி எவ்வளோ வந்துச்சு? நாற்பத்தேழு. எல்லாம் எவ்வளோ நாளுக்குள்ள நடந்தது? ஒரு மாதத்துக்குள்ள நடந்தது. அதான் சொன்னான், இப்படி தாண்டா ஒரு பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ணணும். நிறைய பேர் நூறுரூவா ஐம்பது ரூபா அந்த மாதிரி தானே பிஸ்னஸே பண்ணுறாங்க. நம்ம பண்ணுறதுனா பெரிய பெரிய விளையாட்டு விளாட்றோம். ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நம்ம ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணால் நம்ம நிறைய பார்க்கலாம் அப்படின்னு. அதான் இந்த மாதிரி நான் சிந்திச்சதே இல்லைடா அப்படின்னு. இனிமேல் சிந்திச்சு பாரு, உனக்கு குழந்தைக்கு ஃபீஸ்லாம் கட்டணும், கையேந்திட்டுலாம் இருக்க முடியாது, டொனேஷன் வரும்லாம் காத்துன்னு இருக்க முடியாது, நடக்கிற காரியம் கிடையாது. இது வரைக்கும் பாருங்களேன், நம்ம டெய்லி ஒரு பத்து பேர் கூப்பிடுவாங்க, அவங்க பிரச்சனைலாம் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் சொல்லுவோம், மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை நான் உணருங்க, ஆத்மா தந்தையை நினைவு பண்ணுங்க, உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்னு சொல்லுவோம். இவங்க கார்மிக் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது வருஷக்கணக்காக இழுத்துன்னு போகும். இப்போ நம்மளே சொல்யூஷன் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனை எங்கிட்ட சொல்கிறீங்க, வெறும் மன்மனா பவ நீ பண்ணுறீங்க, இதுக்கு சொல்யூஷன் ஒர்க் பண்ண முடியுமா இருந்தா சொல்யூஷனும் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ப்ராப்ளமும் சால்வ் பண்ணி கொடுத்தா நீங்கள் ஒரு ரெண்டு பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா, இப்போ இதே மாதிரி எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரெண்டு குடி ரெண்டு பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா வந்துடும். குழந்தைங்க நான் படிக்க வச்சிருவேன்ல காலேஜில், யார்கிட்ட கடனே கேட்காம, உங்களுக்கும் உங்கள் பிரச்சனையும் சால்வ் ஆகிடும்ல. அப்பதான் யோசிச்சேன், சரி நம்ம ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே, பைசா இவன் தருவான், ப்ரொவைடர் எல்லாமே செட் ஆகி வர்றதா இருந்தா. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நாள் நான் டைம் எடுத்துக்கிறேன், ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஸ்டடி பண்ணி பார்க்குறேன். முடியும்னா முடியும்னு சொல்கிறேன்னா, முடியலன்னா முடியலன்னு சொல்லிடுறேன். முடியும்னா எடுத்து பண்ணுவோம், ஒரு மாதத்துக்குள்ள முடிக்க ட்ரை பண்ணுவோம், இல்லாட்டி ஆறு மாதம் கணக்கு வச்சு பண்ணி பார்ப்போம், முடிச்சு கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இனிமேல் யாராவது ஒருத்தர் வந்து என்னை வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் தகவல் இது கொடுங்க, தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க, நம்ம அதை பற்றி யோசிச்சு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சொல்யூஷன் சரியாக போனதில்லை. நம்ம சொல்கிற ஒரே சொல்யூஷன் மன்மனாபாவை தான் சொல்லிட்டு இருந்தோம். அப்போ மன்மனாபாவை பண்ணீங்கன்னா உங்கள் கார்மிக் அக்கௌண்ட் முடியல பாருங்களேன், பதினஞ்சு வருஷமா அந்த பிரச்சனை கடன் தொல்லை இருக்குது. கார்மிக் அக்கௌண்ட் முடியணும்னா யோகால முடியணும்னா இவ்வளோ நேரம் இதாகும். ஆனால் கடன் அடைக்கிறதுக்காக ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ஒரு டீல் முடிஞ்சுன்னா டப்புன்னு பைசா வந்துடும் இல்லையா? எனக்கு இது ஒரு வைபிள் மெத்தட் மாதிரி தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு அது நியாயமாக தோணுச்சுன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி உதவி தேவைப்பட்டதுன்னா என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் நான் பண்ணி பார்த்ததில்லை, முயற்சி பண்ணி பார்க்கலாம். உங்கள் பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னா நீங்கள் உங்களுக்கும் சந்தோஷம். நிறைய பேர் நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம், எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து சொல்யூஷனாக கொடுக்குறோம், ரியல் டைம் சொல்யூஷன் கொடுக்குறோம். அப்போ அதில் ஏதாவது வந்ததுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு பர்சன்ட் எனக்கு கொடுக்கலாம் இல்லையா? அந்த டீல் முடிஞ்சதுன்னா, ரியல் டைம் டீல் முடிஞ்சதுன்னா. ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குறதுலாம் ஃப்ரீ தான், மன்மனாபாவை சொல்லிக் கொடுக்குறதுலாம் ஃப்ரீ தான். ஆனால் ப்ராப்ளம் முடிச்சு கொடுக்குறோம், இது வேற தேர்ட் பார்ட்டி பண்ணால் அவனுக்கு கொடுப்பீங்களே, அந்த ஃபீஸை நம்ம கொடுக்க முடியுமான்னு யோசிங்க, சிந்திச்சு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.